வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi வீட்டை விட்டு கோபமா வெளியே வந்து காரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. தண்ணி எடுத்து குடிக்கிறவர் யோசிக்கிறாரு, டாடி நீங்க ஏன் இப்படி போனீங்க? ஏன் எங்களை விட்டு போனீங்க? நீங்க உங்களை பத்தி மட்டும்தான் டாடி யோசிச்சீங்க அப்படின்னு Iniya சொல்றது அவர் காதுக்குள்ள வந்து ஒலிக்குது. Gopi, உன்னால தாண்டா இந்த குடும்பம் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு, உன்னால தாண்டா நான் ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றதையும் நினைச்சு பாக்குறாரு. வண்டி ஆட்டோமேட்டிக்கா நிறுத்திட்டாரு. அவருக்கே தெரியாம பின்னாடி ஹாரன் சவுண்ட் கேட்க சுயநினைவுக்கு வந்து திரும்பி பாக்குறாரு. உங்களால என் வாழ்க்கையே போச்சு Gopi ன்னு Raadhika சொல்றது ஞாபகத்துல வருது. உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஆளை நான் பார்த்ததே இல்ல அப்படின்னு எழில் சொல்றது அவர் மனசுல வந்து போகுது. நீங்க ஒரு செல்பிஷ் டாடி, நீங்க உங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க அப்படின்னு Iniya வோட குரலும் உங்களோட என் வாழ்க்கையே போச்சு Gopi, Gopi உன்னால தாண்டா இந்த குடும்பம் இந்த நிலைமையில இருக்கு, உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஆளை நான் பார்த்ததே இல்ல, உன்னால தாண்டா நான் ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரோட குரலும் அவர் மனசுக்குள்ள வந்து மோதி மோதி போகுது. லெப்ட் சைடு ரொம்பவே வலி, தோள்பட்டை தொட்டு தொட்டுக்கிறாரு. அவருக்கு இருமல் வருது. நீங்க நம்ம வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் எத்தனை நைட்டு நான் அழுதுருப்பேன் தெரியுமா? நான் நல்லா இல்ல, எழிலண்ணே நல்லா இல்ல, செடியும் நல்லா இல்ல, யாருமே நல்லா இல்ல. நீங்க போனப்பவே நம்ம வீட்டோட சந்தோஷத்தையும் மொத்தமா எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்ற Iniya வோட குரல் வந்து வந்து போகுது. ரொம்பவே வலி ஜாஸ்தி ஆயிடுச்சாட்டுக்கு, தாங்க முடியாம முகத்தை சுளிச்சு கைய வச்சுக்கிறாரு. மூச்சுட முடியாம ரொம்பவே டிஸ்டர்ப்டா ஃபீல் பண்ற Gopi தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு போன் எடுத்து யாருக்கோ கால் பண்ண காதுல வைக்கிறாரு. Raadhika வுக்கு கால் பண்ண கால் வருது Gopi ன்னு டிஸ்பிளேல தெரியுது. Raadhika பிளீஸ் போன் எடு Raadhika ன்னு கெஞ்சிட்டு இருக்காரு Gopi. Raadhika போனை கட் பண்ணி கீழே வச்சிடுறாங்க. மறுபடியும் அவர் கால் பண்ண எடுத்து பார்த்துட்டு போனை கீழே வச்சிடுறாங்க Raadhika. செந்தில் பிளீஸ் போன் எடுன்னு செந்திலுக்கு கால் பண்றாரு. அவரும் காலை பிக் பண்ணல. ஆமா நான் சொல்லியிருக்கேன், நான் இதோ வந்துடுறேன்னு சொல்லி ஒருத்தர் நடந்து போறவரை கூப்பிட ட்ரை பண்றாரு. அதுவும் நடக்கல. அடுத்து செழியனுக்கு கால் பண்ணிட்டு செழியா போன் எடு செழியா அப்படின்னு Gopi வலியில துடிக்கிறாரு. செழியனும் கால் பிக் பண்ணல. மறுபடியும் Raadhika வுக்கு போன் பண்ணி Raadhika பிளீஸ் போன் எடு Raadhika ன்னு சொல்லிக்கிட்டே கால் பண்றாரு. பாக்குற Raadhika கட் பண்ணி கோவமா கீழே வச்சிடுறாங்க. போன் ஆஃப் பண்ணிட்டியா பாவி, அத்தை அத்தைன்னு சொல்லி கமலாவுக்கு கால் பண்றாரு. என்ன இது மாப்பிள்ள கால் பண்றாரு, எனக்கு எதுக்கு மாப்பிள்ள கால் பண்றாரு? இப்பதான் சண்டை போட்டுட்டு வெளியில போனாரு, ஒருவேளை அவ எடுக்கலன்னு எனக்கு கால் பண்றாரோ, Raadhika கிட்டயே கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு போனை எடுத்துட்டு Raadhika கிட்ட வர்ற கமலா, ஏய் Raadhika மாப்பிள்ள போன் பண்ணிட்டு இருக்காருடி, மொத தடவையா எனக்கு போன் பண்ணிருக்காரு, என்னவா இருக்கும், எதுவும் திட்டக்கிட்ட போறாரோ அப்படின்னு கமலா சொல்ல, எனக்கு கால் பண்ணாரு, நான் இருந்த கோபத்துல போனை ஆஃப் பண்ணிட்டேன், அதான் உனக்கு கால் பண்றாருன்னு நினைக்கிறேங்கிறாங்க Raadhika. சரி இப்ப நான் எடுக்கவா வேண்டாமா, பேசாம போன் எடுத்து பேசி நான் மாப்பிள்ளை கிட்ட நல்ல பேர் வாங்கிடவான்னு கமலா கேக்குறாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்ல, போனை சைலண்ட்ல வச்சுட்டு தூங்கு அப்படின்னு Raadhika சொல்ல, பாவண்டி அப்படின்னு கமலா சொல்ல, சரி அப்போ ஒண்ணு பண்ணு, போனை அட்டன் பண்ணி பேசு, கழுத்து வரைக்கும் குடிச்சிட்டு ஏதாவது ஒரு பார் வாசல்ல கிடப்பாரு, லொகேஷன் அனுப்புறேன், பிக்கப் பண்ணிட்டு போறீங்களான்னு கேப்பாரு, போய் பிக்கப் பண்ணிட்டு வரியான்னு Raadhika கேட்க, ஐயோ என்னால அதெல்லாம் முடியாதுமான்னு கமலா சொல்ல, போய் படுத்து தூங்குமா போமா அப்படின்னு Raadhika சொல்ல பேசாம போயிடுறாங்க கமலாவும். Gopi வேணாம் Gopi, செத்துக்கிட்டு போயிடாதடா, நீ அவட கல்யாணம் வரைக்கும் நீ இருக்கணும், வேணாம் அம்மா தேவையில்லாம பயந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிற Gopi பாக்யாவுக்கு கால் பண்றாரு. பாக்யா தயவு செய்து நீயாவது போன் எடுத்துரு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே போன் பண்றாரு. போனை எடுத்து பாக்குற பாக்யா, இவர் எதுக்கு இந்த நேரத்துக்கு போன் பண்றாரு, அதுவும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க போனை வச்சுட்டு படுக்கலாம்னு நினைக்கிறப்போ மெசேஜ் வருது. ஆன் பண்ணி பாக்குறாங்க. பாக்யா யாரும் போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பாக்யா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுது பாக்யா, ரோட்ல கார்ல இருக்கேன், யாரும் ஹெல்ப் பண்ற மாதிரி இல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் உடனே ஹெல்ப் பண்ணு பாக்யா அப்படின்ற வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. மறுபடி கால் பண்றாரு. பாக்யா பாக்யாங்கிறாரு. இவங்க ஹலோங்கிறாங்க. போன் எடுத்திய thanks, car ஓட்டிட்டு வந்தேன், திடீர்னு நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி, எல்லாருக்கும் ட்ரை பண்ணிட்டேன், யாரும் போன் எடுக்கலன்னு சொல்லி இருமுறாரு Gopi. செழியன் கிட்ட பேசி உடனே வர சொல்லு அப்படின்னு Gopi சொல்ல, இப்ப நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, கிண்டி ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கேன் அப்படிங்கிற Gopi அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. இப்போ நான் அப்படின்னு பாக்யா சொல்ல எந்த வார்த்தையும் வரல. அங்கிருந்து ஹலோ ஹலோன்னு கத்தி பாக்குறாங்க பாக்யா. அவங்க மறுபடி கால் பண்ண ரிங் ஆயிட்டு இருக்கு. Gopi எடுக்கவே இல்ல. பாக்யா ஓடி போய் செடியா செடியா டோரை ஓபன் பண்றான்னு பலமா செழியன் ரூம் கதவை தட்டுறாங்க. லைட்டை போட்டுட்டு கீழே ஓடி வர்றவங்க கேட்டை திறந்து ரோட்ல ஓடுறாங்க. Raadhika வுக்கு ஃபோன் பண்ணி என்ன சுவிட்ச் ஆஃப்னு வருதுங்கிறாங்க. மறுபடியும் ட்ரை பண்ண ஐயோ என்ன சுவிட்ச் ஆஃப்னே வருதே அப்படின்னு நினைக்கிறவங்க காலிங் பெல் அடிக்கலாமான்னு கையை கொண்டு போயிட்டு வேணான்னு எடுத்துக்கிறாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வரவங்க கார் எடுத்துட்டு ரோட்ல Gopi யை தேடிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. Gopi யோட காரை பார்த்ததை நிறுத்திட்டு ஓடி வந்து கதவை திறந்துட்டு ஏங்க ஏங்க எந்திரிங்க, இங்க பாருங்க, எழுந்துருங்க ஏங்க அப்படின்னு அவரோட கன்னத்தை தட்டி அவரை உழுக்குறாங்க. மெதுவா கண்ண முழிக்கிற Gopi பாக்யா வந்துட்டியா அப்படின்னு கேட்டு மறுபடியும் மயக்கமாக ஐயோ ஏங்க வந்துட்டேன் ஏங்க ஏங்கன்னு தட்டி எழுப்பி பாக்குறாங்க. உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி லொகேஷன் சொல்றாங்க. Gopi அப்படியே மயக்கமா இருக்க பார்த்து பயந்து போய் இப்ப என்ன பண்றது, எழிலுக்கு போன் பண்ணுவோம் அப்படின்னு எழிலுக்கு கால் பண்ற பாக்யா, ஏ எழிலு அப்படின்னு கூப்பிட, என்னம்மா இந்த நேரத்துக்கு போன் பண்ணிருக்க அப்படின்னு எழில் கேட்க நடந்த விஷயத்த சொல்றாங்க பாக்யா. சரி சரி நீ எதுவும் பதறாதம்மா, உடனே வரேன் அப்படிங்கிற எழில் எழுந்து புறப்பட்டு தயாராகிறாரு. ஏங்க அப்படின்னு இடையில Gopi மயங்கி கிடக்க அவங்களை எழுப்ப ட்ரை பண்றாங்க பாக்யா. ஆம்புலன்ஸ் வந்துட இதோ இங்கதான் வாங்க வாங்க அப்படிங்கிற பாக்யா Gopi யை வெளியே இழுக்க ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துடுறாங்க. நீங்க இங்கேயே இருங்க மேடம் சொல்லி Gopi ஐசியூல தள்ளிட்டு போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் ரொம்ப ஃபாஸ்டா ரூமுக்குள்ள போறாரு. வெளியே வர ஒரு நர்ஸ் பேஷண்டோட பேர் என்னன்னு கேட்க கோபிநாத்துங்கிறாங்க பாக்யா. அவர் வயசுன்னு கேட்க 50ங்கிறாங்க. அட்ரஸ்ன்னு கேட்க அட்ரஸ் சொல்றாங்க பாக்யா. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு பாக்யா கேட்க டாக்டர் பாத்துட்டு இருக்காங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற நர்ஸ் உள்ளர போயிட எழில் வேகமா ஓடி வர்றாரு. ஐசியூ முன்னாடி தனியா நின்று இருக்க அம்மா கிட்ட ஓடிட்டு வந்து அம்மா என்னாச்சு அவருக்குன்னு கேக்குறாரு. எழிலு இன்னும் எதுவுமே தெரியலடா, டாக்டர் பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல வெளியே வர நர்ஸ் கிட்ட எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர்ங்கிறாரு எழிலு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் பரபரப்பா ஓடிடுறாங்க. என்னம்மா என்னம்மா இது அப்படின்னு எழில் கேட்க நீ சைலண்டா இரு அப்படின்னு பாக்யா பையனை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. வெளியே வர்ற டாக்டர் அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல பாக்யாவும் எழிலும் அதிர்ச்சியை ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இப்ப அவர் எப்படி இருக்காருன்னு கேக்குறாங்க பாக்யா. இப்பதான் பிரீத் ஸ்டார்ட் ஆயிருக்கு, டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் அங்கிருந்து போயிடுறாரு. என்னம்மா இது ஹார்ட் அட்டாக்லாம் சொல்றாரு அப்படின்னு எழில் கேட்க, நீ பதட்டமாகாதடா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அவர் நல்லா தானேமா இருந்தாரு, திடீர்னு என்னமாச்சுன்னு எழில் கேட்க, தெரியலையே அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. சரி, இவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கிறது வீட்டுல யாருக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு எழில் கேட்க, இல்லடா யாருக்குமே தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும்னு பாக்யா சொல்ல, அப்ப சொல்லணும்ல அப்படின்னு எழில் கேட்க, சொல்லணும்டா, ஆனா இப்ப நடுராத்திரியில யாரையும் பதட்டப்படுத்த வேண்டாம், டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு பாத்துட்டு நாளைக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல சரிங்கிறாரு எழில். போனை காதுல பாக்யா வைக்க சுவிட்ச் ஆஃப்னு வருது. அம்மா யாருக்குமான்னு கேக்குறாரு எழிலு. Raadhika வுக்கு தாண்டா, இவர் எனக்கு போன் பண்ணதுல இருந்தே நான் அவங்களுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவங்க போன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, அச்சோ அப்படின்னு தலையில கைய வச்சுக்கிறாரு எழில். ஏங்க ஐசியூ எங்க இருக்குன்னு செழியன் கேட்க அவர் கூட ஈஸ்வரி Iniya வும் வந்துகிட்டு இருக்காங்க. பாக்யா உட்கார்ந்து இருக்க பக்கத்துல வர எழில், அம்மா நீ பயப்படாதமான்னு சொல்ல, இல்லடா பயமா இருக்குடா, டாக்டர் என்னன்னு வந்து சொல்லணுமே அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா அதெல்லாம் பாத்துக்கலாமான்னு எழில் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த 3 பேரும் வந்துடுறாங்க. பாக்யா அப்படின்னு பதட்டமா ஈஸ்வரி வர, அம்மா டேடிக்கு என்னாச்சுமா, டேடிக்கு என்னமா ஆச்சு, இப்ப எப்படி இருக்காரு, டேடிக்கு எதுவும் ஆகாது இல்லன்னு அழுதுகிட்டே கேக்குறாங்க Iniya. அழாத Iniya, அவருக்கு எதுவுமே ஆகாதுன்னு பாக்யா சொல்றாங்க. அவன் போன் பண்ணதுமே நீ மட்டும் ஏன் கிளம்பி போன, எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ராத்திரி நேரத்துல உங்களுக்கு எல்லாம் தொந்தரவு கொடுக்க வேண்டாம்னு நினைச்சேன் அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, இதெல்லாம் ஒரு தொந்தரவா சொல்லு, ஐயோ கடவுளே எங்க இருக்கான், இங்கேயா Gopi அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளர போக ஈஸ்வரி ட்ரை பண்றாங்க. பாட்டி அப்படின்னு எழில் தடுக்க, உள்ளரெல்லாம் போக முடியாத அத்தை அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அம்மா டாக்டர் என்னமா சொல்றாங்க இப்ப அப்படின்னு செழியன் பதட்டமா கேக்குறாரு. எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கு, அடுத்தது என்னன்னு டாக்டர் இப்ப வந்து சொல்லுவாருன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி டாக்டர் எங்க இருக்காங்கன்னு சொல்லு, நான் போய் பேசுறேன் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை அத்தை டாக்டர் உள்ளர செக் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி நான் உள்ளர போயிட்டு வரேன் அப்படின்னு திரும்பவும் திரும்புறாங்க ஈஸ்வரி. அத்தை உள்ளர போக முடியாது அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, எழில் கைய பிடிச்சிருக்காரு. உள்ளர இருக்கிறது ஏன் மகன், நான் உள்ளர போய் பார்க்க கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி அழுதுகிட்டே கேட்க, ஐசியூ ரூமுக்குள்ள யாருமே போக கூடாது அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, நாம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் பாட்டிங்கிறாரு எழிலு. நாம யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சோம், இந்த கடவுள் ஏன் நம்மள இவ்வளவு சோதிக்கிறாரு, இப்படி அடிமேல அடியா விழுதே, எழிலு செலியா உங்க அப்பாவுக்கு எதுவும் ஆகாதுல்ல அப்படின்னு ஈஸ்வரியால, ஐயோ கவலைப்படாதீங்க பாட்டி, இவருக்கு எதுவும் ஆகாதுன்னு எழில் கன்சோல் பண்றாரு. பாட்டி அப்படின்னு செழியன் ஒரு பக்கம் கன்சோல் பண்ண, அழாத Iniya ன்னு மகளை கன்சோல் பண்றாங்க பாக்யா. டாக்டர் வெளியே வர எழில் டாக்டர் அப்படின்னு போறாரு. எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரோட உயிரை காப்பாத்திட்டோம் அப்படின்னு டாக்டர் சொல்ல, கடவுளேன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க ஈஸ்வரி. அப்ப டாடிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல டாக்டர் Iniya பதட்டமா கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல அப்படின்னு டாக்டர் தலையாட்டுறாரு. செழியன் டாக்டர் நாங்க அவரை பாக்கலாமான்னு கேட்க, என் புள்ளைய நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா சொல்லுங்க டாக்டர்னு ஆர்வமா ஈஸ்வரி கேக்குறாங்க. இருங்கம்மா அவசரப்படாதீங்க, எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் தான் முடிஞ்சிருக்கு, அவரை தரவா செக் பண்ணதுல அவருக்கு இமீடியட்டா ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது ஆபரேஷன் பண்ணுமான்னு பயத்தோட ஈஸ்வரி கேட்க, ஆமா அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. ஐயோ அப்படின்னு ஈஸ்வரி பதற, என்ன டாக்டர் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையான செழியன் கேக்குறாரு. ஆமா அவருக்கு ஹார்ட்ல 80% பிளாக் இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்ல எல்லாரும் மறுபடியும் அதிர்ச்சி ஆகுறாங்க.
டாக்டர் தயவு செய்து ஆபரேஷன்லாம் வேணாங்க டாக்டர், அது இல்லாம என் பையனை காப்பாத்த முடியாதான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்லம்மா ஆபரேஷன் பண்ணிதான் ஆகணும், அதுவும் உடனே பண்ணணும், அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாங்கிறாரு டாக்டர். எல்லாருமே பயந்து போய் நிக்கிறாங்க. இவர் சொல்றதை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கே, வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம், செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலாம் அப்படின்னு செழியன் சொல்ல, டேய் அவர் கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்குடா, இப்ப போய் எப்படிடா வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு எழில் கேக்குறாரு. ஆபரேஷன்லாம் சொல்றாங்க, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கே அப்படின்னு ஈஸ்வரி அழறாங்க. அத்தை இப்ப நிறைய பேர் ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணின பிறகு அவங்க ரொம்பவே நல்லா இருக்காங்க அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, டாடி ரொம்ப பாவம் அப்படின்னு Iniya அழுதுட்டு இருக்க, Iniya அழாதமா அப்படின்னு பாக்யா கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு தடவை கோபிய பாக்கணுமே, நீங்க யாராவது டாக்டர் கிட்ட பேசி என்ன மட்டும் விட சொல்லுங்களேன் அப்படின்னு ஈஸ்வரி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் அவங்க விட மாட்டாங்க பாட்டி அப்படின்னு எழில் சொல்ல எல்லாரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. அப்ப நர்ஸ் வெளியே வர, நான் என் பையனை பார்க்கணும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா நாங்க இப்ப அவரை சர்ஜரிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், இப்ப அவரை பார்க்க முடியாதம்மா நர்ஸ் சொல்றாங்க. ஒரே ஒரு தடவை பாக்குறேம்மான்னு கெஞ்சுறாங்க ஈஸ்வரி. இல்லம்மா சர்ஜரி முடிஞ்சு டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க அவரை பார்க்க முடியும் அப்படிங்கிற நர்ஸ், மேடம் இது சர்ஜரிக்கான ப்ரொசீஜர், நீங்க இதுல ஒரு சைன் பண்ணுங்கன்னு கேட்க அதிர்ச்சியாகிற பாக்யா, டேய் நீங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் சைன் பண்ணுங்கடா அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்ல மேடம் ஒய்ஃப் தான் இதுல சைன் பண்ணணும் அப்படின்னு நர்ஸ் சொல்றாங்க. ஒரு நிமிஷங்கிற பாக்யா, அத்தை நான் நேத்தில இருந்து Raadhika வுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அவங்க எடுக்கவே இல்ல, யாரையாவது அனுப்பி அவங்கள வர வைக்கலாமா, அவங்க வந்து இதுல சைன் பண்ணட்டும் அப்படின்னு பாக்யா சொல்ல, பைத்தியம் ஏதாவது புடிச்சிருக்கா உனக்கு, அவ வர்ற வரைக்கும் என் பையனுக்கு ஆபரேஷன் பண்ணாம வச்சிருக்க சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்ல அத்தை அவங்க இந்த நேரத்துல இங்க இருக்கணும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஒண்ணும் தேவையில்ல, நீ முதல்ல சைன் போடுங்கிறாங்க ஈஸ்வரி. அத்தை உங்க பையன் விஷயத்துல இவ்ளோ பெரிய முடிவு எடுக்கிறோம், இந்த நேரத்துல அவங்க இங்க இருக்க வேணாமா, நியாயப்படி அவங்க தான் இந்த முடிவை எடுக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, கோபிக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு அவதான் காரணமா இருப்பா, அவளை எதுக்கு இங்க வர சொல்லணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியாம பாக்யா ஈஸ்வரியவே பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறது நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.